ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த சோபகிருது வருஷம் தமிழ் புத்தாண்டில் நம்ம எல்லாருடைய மனசில் நினச்சிருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேறி மனசுலையும் சரி குடும்பத்துலேயும் சரி சந்தோஷமும் அமைதியும் மகிழ்ச்சியும் என்னாலும் நிலச்சி நிற்கிறதுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் புரியணும்னு உங்களோட சேர்த்து நானும் வேண்டிக்கிறேன். அனைவருக்குமான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும். இப்போ பிறந்திருக்க வருஷத்துக்கு பேர் சோபகிருது வருடம், சரியா? இந்த சோபகிருது வருஷங்கிறது வந்து மிதுனத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே டபுள் மைண்டட் அப்படிம்பாங்க. ரெண்டு வேறுபட்ட மனநிலைகளோடையே ஜேர்னி இருக்கும் அவங்களுக்கு. அதனால தான் மிதுனத்துக்கு ட்வின்ஸுங்கிற அடையாளமே போட்டிருப்பாங்க. சரி, இப்போது இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து யோகமான வருஷமாக இருக்கும். ஏற்கனவே நாங்கள் அஷ்டமத்து சனியில் சிக்கி சின்னாவின்னமாகி பின்னி பெடல் எடுத்து உக்காந்துருக்கோம்யா அப்படின்னு இருப்பாங்கல்ல, ஒன்றும் பயப்பட வேண்டாம். எட்டில் சனி இருந்தது, இப்போ ஒம்போதுக்கு பயிற்சி ஆகி போயிடும். பட் ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கும் போகும், மறுபடியும் எட்டாம் இடத்துக்கும் வரும், மறுபடியும் ஒன்பதாம் இடத்துக்கும் போகும், அப்படி இருக்கும். இந்த வருஷத்தில் நிறையா ஆசிலேஷன் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்கா மார்ச் மாதம் வந்து கும்பத்துக்கு சனி போனார். அப்புறம் ஜூன் மாதம் திருப்பி வக்ரம் ஆயிடுறார். அப்புறம் அக்டோபரில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். செப்டம்பர் இதுக்கடையில் செப்டம்பரில் மகரத்துக்குள்ளே வர்றார். மறுபடியும் டிசம்பரில் கும்பத்துக்கு போகிறார். இப்படி மாறி மாறி போகிறதுங்கிறதுனால பெருசாக ஒன்றும் ஒரி பண்ண வேண்டியதில்லை. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான வருஷம். என்ன காரணம்னா, முதல்ல பத்தாம் இடத்துல இருக்க குரு பயிற்சியாகி பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார், லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார் சார். தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் இன்னொரு ஸ்தானமான லாபஸ்தானத்துக்கு வர்றார். பணத்தை பற்றி குறிக்கக்கூடிய ரெண்டே இடத்துல, ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் தான் வரவையும் தனத்தையும் குறிக்கிறது. அந்த இடத்துக்கு தனகாரகன் வர்றதுங்கிறதுனால யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ முதல்ல வந்து தொழில் நல்லபடியாக விருத்தியாகும். சொந்த தொழில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொந்த தொழில் சக்ஸஸ் ஆகும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கான நிதி வசதிகள் கிடைச்சி ஆரம்பிப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க அது அமையும். சிலர் வந்து ஆஃப் ஷோர் ஒர்க்குக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் சக்ஸஸ் ஆகுன்ற மாதிரியான அமைப்பு. புதுசாக ப்ராஜெக்ட் எடுத்து வைக்கிறதுங்கிறது, ஒன் மேன் ஆர்மி மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பித்து நானே அதில் வேலை செஞ்சுக்கிறேன்னு ஆகலை, அது மாதிரியான விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகுங்கிற மாதிரியான அமைப்பு. இது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலுக்காக தொழிலை முன்னிறுத்தி பிஆர் வாங்குறது, ஜிசி வாங்குறது, நிரந்தர குடியுரிமை அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டை நோக்கி போகிறவங்களுக்கு இது இது சக்ஸஸான டைம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் எடுத்துக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் வேலையில் ப்ரெஷர் இருந்ததுங்கிறது இனி குறைஞ்சிரும். அந்த ப்ரெஷருக்கு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சீஃபெல்லாம் வந்து இடம் மாறுவாங்க, அல்லது நீங்கள் வந்து இடம் மாறி வேறு இடத்துல வந்து உட்கார்ற மாதிரியான அமைப்பு இருக்கும். அந்த இடமாற்றம்ங்கிறது நெகட்டிவாக ஒன்றும் இருக்காது, பாசிட்டிவாக இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இது ஒரு ஆப்ஷன். அது மட்டும் இல்லாமல் தம்பி தங்கச்சிகளோட ஒத்துமை நல்லாயிருக்கும். குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு சொல்லலாம். அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட லிட்டிகேஷன்ஸ் இருந்தால் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து பூர்வீக சொத்தை அவங்களே வாங்கிக்கிடுவாங்க. சிலர் புதுசாக சொத்து வாங்குறதுக்கான அமைப்பு அல்லது கட்டடம் கட்டுறதுக்கான அமைப்புங்கிறதெல்லாம் உண்டு. ஒரு சிலருக்கு இடமாற்றம் வரணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. அது அக்டோபருக்கு அப்புறம் பெரும்பகுதியானவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு in terms of job or business அல்லது லிவிங் பிளேஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நல்லபடியான சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. சிலர் தான் இருக்க இடத்துல வந்து ரெனோவேட் பண்ணி இருக்க பில்டிங்கை ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் வசதிகளை பெருக்குவாங்கங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இதில் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சோபகிருது வருஷம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிறைய பேர்த்துக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஓட்டு சண்டை ஓட்டு மல் கட்டிகிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் ஒன்று சேருவாங்கன்ற மாதிரியான அமைப்பு. கல்யாணத்துக்கு நீண்ட நாளாக வெயிட் பண்ணவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக மறு திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க, ரீமேரேஜுக்காக வெயிட் பண்ணுறவங்க அல்லது தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறையா சக்ஸஸ் ஆகும் இந்த வருஷத்துலங்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. ஏன்னா உபயகலஸ்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாவது வீட்லேயே குரு அமையிறதுங்கிறது யோகம்தான். அதே மாதிரி ஒரு இப்போ சிலருக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் தொல்லை பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இந்த வருஷத்துடைய பிற்பகுதியில் இருக்குங்கிற மாதிரியான அமைப்பு. அப்புறம் வந்து இது தொழிலை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் சக்ஸஸாக வரும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா. உங்களுக்கு அமையக்கூடிய வேலை ஆட்கள்னால அப்பப்போ டிஸ்டர்பன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உதவியாளர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போருமானது. மற்றபடி வந்து இந்த புது வருஷம் அப்படிங்கிறது வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி யோகமான காலம். அப்போ படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்ல விதமாக வரும். அதில் உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பீரியடு. அதுலேயும் குறிப்பாக வந்து பிஹெச்டி ரெஜிஸ்டர் பண்ணுறதா வேண்டாமா, வேண்டாமா பண்ணலாமா அப்படி ஆசிலேஷனில் இருக்கீங்கள அவங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுவீங்கன்ற மாதிரியான அமைப்பு. ஆல்ரெடி நாங்கள் பண்ணிட்டோம்யா அப்படின்னம்னாக்க இப்போ நீங்கள் வந்து அதை சக்ஸஸ் பண்ணலாம். நான் ரெஜிஸ்டர் பண்ணதோடு வச்சுருக்கேன், டேட்டா கலெக்ஷன் கூட இல்லை, அல்லது நான் டேட்டா கலெக்ஷனோட வச்சுருக்கேன், தீசிஸுக்கு போகவே இல்லை, அல்லது நான் தீசிஸ் மட்டும் முடிச்சு வச்சுருக்கேன், சப்மிட் பண்ணவே இல்லை, அல்லது நான் சப்மிட் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் எனக்கு வைவா வரல. சி இது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது. அதாவது பிஹெச்டி லெவலில் இருக்கவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி கைடு கூட மல்லு கட்டிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னாக்க இனி வந்து கைடு ஒத்து வருவான், அல்லது கைடை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா இப்போ மாற்றலாம் அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த டைமில் இந்த வருஷத்தில் சொல்லலாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷ்னல் ஃப்ரண்ட்டில். அப்போது தொழில் ரீதியாக இருந்து வர்றதுங்கிறது சரி, ஃபைனான்ஷியல் சக்ஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தில் ஆல்ரெடி பதினொன்றில் ராகு இருக்கார், இன்னும் அங்கே குரு வந்து சேர்றதுங்கிறது இன்னும் சிறப்பு. ஸோ அந்த வகையில் பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது நல்லாயிருக்கும். இது நாள் வரைக்கும் கடன் கடன் வச்சுருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் கொடுப்பீங்க. அதே மாதிரி இஎம்ஐ எல்லாம் வந்து பெண்டிங்காக இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணுவீங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ இந்த கடனை பொறுத்து கவலையப்பட வேண்டாம். அப்போ ஃபைனான்ஷியல் கிரன்ச் குறையும், ஃபைனான்ஷியல் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட்டு இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அருமையாக சொல்லலாம். அப்போ இந்த புது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாகட்டும், உடல் ஆரோக்கியமாகட்டும், பொருளாதார முன்னேற்றமாகட்டும், இதில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான ஒரு வருஷம்தான் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சோபகிருது வருடம். அப்பேற்பட்ட இந்த சோபகிருது வருடத்தில் இன்னும் எல்லாத்துக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும்னு நம்மளும் வேண்டிக்குவோம். அதாவது நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரையில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்காகவும் வேண்டிக்குவோம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.